அன்பான தோழர்களே, சமீபத்தில் கேரளாவில் உள்ள வைக்கத்தில் ஒரு திருமணம் நடந்தது. நம்ம நண்பருடைய திருமணம், அவருடைய குடும்ப திருமணங்கிறதுனால அதில் கலந்துக்கிறதுக்காக வேண்டி நானும் என்னுடைய நண்பர்களும் போயிருந்தோம். அங்கே சில சுவாரஸ்யமான விஷயங்களை பார்த்தோம். அதை பகிர்ந்துக்கிடலான்னு ஆசைப்பட்றேன். இது கேரளாவில் உள்ள பாலம். அதே மாதிரி குகை, பாறை குடஞ்சிருக்கக்கூடிய அந்த குகையில் வந்து இதை மாதிரி பெரிய பெரிய குகைகள் உண்டு. நம்ம இந்த சின்ன குகையில் இந்த வீடியோ எடுத்தோம். நாங்கள் போய் கேரளாவில் வைக்கம்ங்கிற பகுதியில் பிடபிள்யூடி அரசு விருந்தினர் மாளிகையில் இரவு ரெஸ்ட் எடுத்துகிட்டு காலையில் பக்கத்தில் பார்த்தோம்னா இந்த மாதிரி போட் ஹவுஸ் இருக்குது. இது ஒரு நீர்த்தேக்கம். இந்த ஏரியில் இருந்து அந்த பகுதியில் ஒரு கிராமம் இருக்குது. அது ஏதோ சேர்த்தலைன்னு சொன்னாங்க. இந்த பகுதியில் இருந்து அந்த பகுதிக்கு இந்த மாதிரி பஸ்ஸு மாதிரி போய்கிட்டு இருக்கு. இது போட்டு, பஸ்ஸு மாதிரி போட்டு. இது வந்து சரக்கு வாகனம் நாங்கள் இருக்கிறது. இது இதில் வந்து என்னென்னா இந்த மாதிரி எல்லாருமே அவங்களுடைய வாகனத்தோடையே ஏறிக்கிறாங்க. டூ வீலர், ஃபோர் வீலர் அப்படியே ஏறின மாதிரியே உட்காந்துருக்குறாங்க. இந்த பகுதியிலேருந்து அந்த பகுதிக்கு வெறும் ஐ பத்து நிமிடம் கால் மணி நேரம் தான் ஆகுது. ஒரு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு எழுபது தடவை அங்கேயும் இங்கேயுமா அந்த போக்குவரத்து இருக்குது. அங்கே பாருங்கள், எல்லாம் ஆட்டோ, ஆம்னி, ஈகோ அதிலே வந்து அப்படியே இருக்கிறாங்க. வண்டிக்குள்ளே தான் இருக்கிறாங்க அவங்கெல்லாம். அந்த போட்டு நின்ன உடனே அப்படியே இறங்கி போயிடுவாங்க. கொஞ்சம் நான் வீடியோ ஸ்பீடாக வச்சுருக்கிறேன், சரி ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இந்த கல்லட்டில் இது வந்து ஒரு தனியார் போட்டு. நம்ம முதல்ல பார்த்தது வந்து கவர்மெண்ட் போட்டு, அது பஸ்ஸு மாதிரி இருக்கும். நாங்கள் போகும்போது இதில் போயிட்டு வரும்போது அதில் வந்தோம். இதில் வந்து நான் இது மாதிரி போய் இதில் தான் அந்த காரு, டூ வீலர்லாம் இறக்குறதுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த இடம். அது மாதிரி சுற்றி ஊர்கள் இருக்குது. அந்த பகுதி வந்துருச்சு. அங்கே ஒரு பஸ் ஸ்டாப் மாதிரி இருக்குது பாருங்கள். அங்கே ரெடியாக ஒரு இன்னொரு போட்டு, அந்த பஸ்ஸு மாதிரி இருக்கும். அதில் எல்லாம் சேர் போட்டு உட்காந்துருப்பாங்க. அந்த அந்த உடனே கிளம்புது. நாங்கள் காலையில் போனதுனால கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குது, க்ரௌடு கம்மி. அதுலேயும் க்ரௌடு கம்மியாக இருக்குது, இதுலேயும் க்ரௌடு கம்மியாக இருக்குது. இப்போ அந்த இறங்குற இடம் வந்துடுச்சு.
நாங்கள் வந்து அங்கே தங்கியிருந்த இடத்துல இருந்து சேர்த்தலைங்கிற இடத்துக்கு வெறும் ஆறு ரூபா தான் டிக்கெட்டு. இதில் உண்மையிலே நம்ப முடியலை. ஆனால் இது அவங்களுடைய அன்றாட பயணம், நமக்கு அது புதுசாக இருக்குது. அது இதெல்லாம் அந்த மக்கள் நடமாடக்கூடிய அந்த பிளாட்ஃபார்ம். இந்த வண்டி நிற்க போகுது. எல்லாருமே ரெடியாக அந்த காரில் பைக்கில் அப்படி இப்படி இருக்கிறாங்க. அந்த வருது பாருங்க, அதில் வந்து போட்டு ஒதுங்கிடும். ஒதுங்கி நின்ன உடனே அப்படியே இறங்கிறாங்க. எல்லாமே ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்தில் முடிஞ்சிருது. அந்த கரெக்ட் டயத்துக்கு எப்படி நம்ம ட்ரெயின் டைமோ அது மாதிரி அங்கே போட் எடுக்கிறாங்க. ஏழு பத்துனா ஏழு பத்துக்கு கரெக்டாக எடுத்துடுறாங்க. பஸ் டைம் கூட கிடையாது, போட்டு ட்ரெயின் டைம் அந்த அளவுக்கு துல்லியமாக கரெக்டாக எடுக்கிறாங்க. எல்லோரும் இறங்கிட்டாங்க. அந்த பைக்கு கார் எல்லாமே இறங்கிருச்சு. இதில் பெரும்பாலும் இந்த அதாவது அந்த உட்கார்ந்து போகிறவங்க அதில் தான் போவாங்க. அது வந்து கவர்மெண்ட் வண்டி போட்டு என்ன வருது பாருங்கள். அதெல்லாம் இது வந்து தனியார், இது ஒரு சில பேர் இருக்காங்க. இதுதான் கவர்மெண்ட் போட்டு. இதுலையே நாங்கள் ரிட்டர்ன் போகும்போது இதில் ஏறி போனோம். எல்லாருமே ஏறுறாங்க. அப்படியே அசல் பஸ்ஸு மாதிரி இருக்குது. வெறும் ஆறு ரூபா தான் டிக்கெட்டு இந்த பகுதியிலேருந்து அந்த பகுதி போகிறதுக்கு. ரொம்ப ஒரு ரம்மியமான காட்சி இது. நாம் இது வரைக்கும் இந்த பகுதியில் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி நம்ம பார்த்ததில்ல. அது ஒரு அற்புதமான காட்சியாக இருந்தது. ரொம்ப ரசித்து பார்த்துட்டு இருந்தோம், வீடியோ எடுத்தோம். அவங்க அதை கண்டுக்கிடவே இல்லை. ஏன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ எடுக்கிறது ஃபோட்டோ எடுக்கிறதெல்லாம் புதுசாக தெரிஞ்சுது. ஏன்னா அவங்க அது அன்றாட வாழ்க்கை, நமக்கு அது புதுசாக புதுசாக இருக்குது. அவங்களுக்கு அது பழகி போன ஒரு வாழ்க்கை. இப்போ தான் சூரியன் நல்லா உதிக்க ஆரம்பிச்சிருக்கு. காலையில் ஒரு ஏழு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் அங்கேருந்து திரும்ப நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டலில் இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு போனோம். ஆனால் வந்துடுச்சு அந்த பகுதி. இதில் அரசு விருந்தினர் மாளிகை இருக்குது. எல்லாருமே இறங்குறாங்க. அங்கே அடுத்து அந்த சரக்கு வாகனம் ரிட்டர்ன் போகிற கிளம்பி ரெடியாக இருக்குது. அது அந்த பகுதிக்கு திரும்ப போகுது. கார்லாம் அதில் இருக்குது பாருங்கள்.
இது கொஞ்சம் வேகமாக வச்சுருக்கிறேன் வீடியோவை, எல்லோரும் ஃபுல்லாக பார்க்கணுமே அப்படிங்கிறதுக்காக. அந்த இதில் இறங்கின உடனே சில சைக்கிள் வீரர்கள், ஓட்டப்பந்த அந்த சைக்கிள் பந்தய வீரர்கள்லாம் ஏறுறாங்க. இது வந்து ஒரு தனியார் வாகனம் போட் பாருங்கள். இது வந்து நம்ம லெஃப்டில் பார்க்குறது வந்து கவர்மெண்ட் போட்டு, இது வந்து ஒரு தனியார் போட்டு. அப்புறம் நாங்கள் வெளியில் உட்காந்து அதை கொஞ்சம் நேரம் ரசிச்சுக்கிட்டு இருந்தோம். அந்த பாருங்கள், அது மாதிரி பஸ்ஸு மாதிரி வரவும் போகும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா, கால் மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒன்று அங்கே வருது இங்கே போகுது, கரெக்டாக நிற்கிது, இறக்கி விட்றாங்க, போகிறாங்க. ரொம்ப அற்புதமான காட்சிகளாக இருந்தது. அதே மாதிரி இது இன்னொரு பகுதி, இதுலேயும் பாருங்கள் அந்த மாதிரி பஸ்ஸு அல்லது ட்ரெயின் பா பார்க்குற போகிற மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு தனியார் போட்டு இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அவங்க ஒரு ரிசார்ட் மாதிரி வச்சுருக்குறாங்க. இதில் வந்து நம்ம நைட்டு தங்கிக்கலாம். இந்த ரிசார்ட்டில் வந்து நைட்டு தங்கிக்கலாம். ஒரு பத்து பேர் சேர்ந்து வந்தாங்கன்னா தனி போட் தந்துடுவாங்க. இது ஒரு பழத்தோட்டம் ஏதோ சொன்னாங்க அந்த பகுதியில். இங்கே நம்ம நண்பர்களும் தங்கியிருந்தாங்க இந்த ரிசார்ட்டில். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த போட் இருக்குது. இந்த போட்டில் வந்து நம்ம ஒரு அஞ்சு பேரோ பத்து பேரோ மொத்தமாக ஏறணும். நமக்குன்னே தந்துடுவாங்க. நம்ம போனோம்னா ஒரு குறிப்பிட்ட சார்ஜ் வச்சுருக்குறாங்க. இப்போ நான் போய் கேட்கும் பொழுது நீங்கள் பத்து பேர் மினிமம் வரணும், ஒரு ஆளுக்கு தொள்ளாயிரரூவா வீதம் சார்ஜ் பண்ணுவோம். அது வந்து பத்து பேர்னால் ஒரு ஒம்பதாயிரரூவா. எங்கள் வந்து அந்த ஒரு அஞ்சு மணி நேரம் போட்டிங்லேயே ரவுண்ட் அடிக்கலாம். அது உள்ளே நீங்கள் அவங்க அந்த சுற்றி உள்ள எல்லா பகுதிக்கும் கூப்பிட்டு போவாங்க. அஞ்சு மணி நேரம் போட்டிலே இருக்கலாம். அவங்க காலை டிஃபனு, மதிய லஞ்சு, ஈவினிங் டீ காஃபி எல்லாமே அவங்களே கொடுத்துட்றாங்க. நான் அவர்கிட்ட கேட்டேன், தொள்ளாயிரரூவா சார்ஜ் பண்ணுவோம் அப்படின்னு ஏதோ சொல்லிகிட்டு இருந்தார். அதே மாதிரி நீங்கள் தங்கி தங்குற ரிசார்ட்டில் தங்குறதா இருந்தால் ஒரு ஆளுக்கு ரெண்டாயிரரூவா வரைக்கும் வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். நைட்டு தங்கிட்டு காலையில் இந்த மாதிரி போயிட்டு வரலாம். உள்ள ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் இந்த மாதிரி சேர்ந்தாக்கில் போயிட்டு வர மாதிரி இருக்கும். நீங்கள் ஸ்பீக்கர்லாம் வச்சுருப்பாங்க, மைக்லாம் இருக்கும். ஏதோ மீட்டிங் கூட இப்போ உதாரணத்துக்கு ஏதாவது ஒரு சங்க மீட்டிங் இந்த மாதிரி ஒரு பத்து பேர் போகிறாங்கன்னா அந்த அஞ்சு மணி நேரத்தில் ஒரு மீட்டிங் மாதிரி கூட அதில் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இதை பயன்படுத்திக்கிறாங்க. ஒரு அருமையான கண்கொள்ளா காட்சி. ஏன்னா நம்ம பகுதியில் இதெல்லாம் நம்ம பார்த்ததில்லை. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறோங்க. நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல்.
நம்ம நண்பர்கள்லாம் அந்த பகுதிக்கு வந்த இடம்.